கடந்த காலத்தை நினைத்து வாழ வேண்டாம். எதிர்காலத்தை நினைத்து கனவு காணவும் வேண்டாம். இந்த தருணத்தை மனதில் கவனியுங்கள். Buddha. அமைதியாய் இருப்பவனை முட்டாள் என எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. Buddha. நீ மனதில் இது நடக்கும் என்று முழுமையாக நம்பும்போது பிரபஞ்சம் உனக்கான திசையை மாற்றும். உண்மையான கோயில்கள் அவர் அவர்களுடைய இதயத்தில்தான் அமைந்துள்ளன. உள்ளம் தூய்மையாக இருந்தால் எல்லாம் தூய்மையே. உண்மையான கோயில்கள் அவர் அவர்களுடைய இதயத்தில்தான் அமைந்துள்ளன. உள்ளம் தூய்மையாக இருந்தால் எல்லாமே தூய்மையே.